Malaimettu samayal வந்து பார்த்தீங்கன்னா முட்டையை வச்சு முட்டை போண்டா தான் செய்ய போகிறோம். எல்லா வாரமும் பார்த்தோன்னா நான்வெஜ்ஜு, இந்த மீன், சிக்கன் இதை வச்சு நாங்கள் ட்ரை பண்ணோம். இந்த வாரம் வந்து முட்டையை வச்சு முட்டை போண்டா தான் ட்ரை பண்ண போகிறோம். கொஞ்சம் பட்ஜெட் ப்ராப்ளம், அதான் இந்த தடவை வந்து முட்டை போண்டா செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வந்து முட்டை இது இருக்குது, அதுக்கப்புறம் பஜ்ஜி மாவு, எண்ணெய்லாம் இருக்குது. வாங்க செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஏன் பார்த்தீங்கன்னா இப்போ ஆடு மேய்க்க கிளம்புறாரு ஃப்ரெண்ட்ஸ். ஒருத்தர் மட்டும் இல்லை, ஆடு இது மேயுது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆள் கிளம்பிடுவார்.
நம்ம முட்டை போண்டா செய்யறதுக்கு நம்ம முட்டையை தண்ணியில் வேக வச்சுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அடுப்பு சுத்தமாக எரிய மாட்டேங்குது, வெறும் புகை தான் வருது அடுப்புலேருந்து. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படியோ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா எரிய ஆரம்பிச்சிச்சு.
அண்ணனோட பவர் எல்லாமே.
இவர் சிஎஸ்கேனா சிஎஸ்கே மேட்ச் ஆகுதுன்னா நீ சிஎஸ்கே ஜெர்சி போட்டு வந்துடுவார் ஃப்ரெண்ட்ஸ். அவர் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ தான் பண்ணுறாரு, அது எனக்கு ஒன்றும் புரியல.
பஜ்ஜி மாவு கொட்டிக்கலாம்.
முட்டை வந்து பார்த்தீங்கன்னா வெந்து முச்சிச்சு. அதனால் வந்து நம்ம முட்டையில் வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து மாவை வந்து பேசனில் கொட்டி தண்ணி ஊற்றி நல்லா கலக்கலாம். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நல்லா கொட்டுப்பா மாவை.
போதும்பா.
தண்ணி மிக்ஸ் பண்ணலாம்.
தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம பஜ்ஜி மாவு கொட்டியாச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி அளவு வந்து 1/4 கிலோ மாவுக்கு வந்து 150 ml வந்து தண்ணி சேர்க்கணும். அப்போ தான் வந்து அந்த திக்னஸ் வந்து கரெக்டாக வர மாவுக்கு.
பார்த்தீங்கன்னா செஃப் மாரி சொல்கிறாரு, அவர் தான் பஜ்ஜி கண்டுபிடிச்ச
நான் ஒரு டைம் செஞ்சுக்கிறேன், அதனால சொல்கிறேன். அப்போ தான் கரெக்டாக அந்த திக்னஸ் வரும். தண்ணி நல்லா ஊற்றி கலக்குப்பா.
முட்டை பார்த்தீங்கன்னா நல்லா வந்துச்சு. இங்கே பாருங்க, விசில்லாம் விட்டுக்குது. இப்போ நம்ம இதை இறக்கி வச்சு நம்ம உரிச்சிக்கலாம் முட்டையை. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க.
இதை நம்ம எல்லா முட்டையும் உரிச்சி வச்சுக்கலாம். இப்போ எத்தனை முட்டை வச்சுக்கணும்? நம்ம தான் 20 முட்டை வச்சுக்கிறோம். 20ஐயும் உரிச்சிட்டுனா நம்ம போட்டுடலாம் முட்டை போண்டா.
ஐயோ, பேத்திச்சா.
எல்லா முட்டையும் உரிச்சு முடிச்சாச்சு. இப்போ நம்ம மாவில் போட்டு மிக்ஸ் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரிக்க வேண்டியதான். நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
நம்ம முட்டையை பார்த்தீங்கன்னா எடுத்து மாவில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிக்க வேண்டியதான்.
இதேமாரி பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா முட்டையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம்.
அந்த பக்கம். ஏய்.
போண்டா பார்த்தீங்கன்னா அப்படியே திருப்பி திருப்பி விடலாம். ஒரே இடத்துல இருந்தால் தீஞ்சிரும். போண்டா பார்த்தீங்கன்னா மாவு தனியாக இருக்குது, முட்டை தனியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து தப்பு எங்களுது இல்லை, முட்டை மேலே தான் தப்பு. முட்டை போண்டா பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்துக்குது. எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம் நம்ம. சூப்பர்ப்பா.